கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, மே மாதம் பதினான்காம் தேதி தாய் திருச்சபையானது திருத்தூதரான புனித மத்தியாஸ் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. திருத்தூதருடைய விழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறை ஆசீரோடு கூடிய நல்வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். புனித மத்தியா தையல் தொழில் செய்பவருடைய பாதுகாவலராக திருச்சபையால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மத்தியா என்பதற்கு யாவின் கொடை என்பது அர்த்தம். இவர் யூதாசுக்கு பதிலாக திருத்தூதர் கூட்டத்திலே சேர்க்கப்பட்டவராக இருக்கின்றார். யூதாசு இயேசுவை காட்டிக் கொடுத்து நாண்டு கொண்டு மடிந்த பிற்பாடு சீடர்கள் எல்லாரும் ஒன்றாக கூடி யூதாசுக்கு பதிலாக இயேசு ஏற்படுத்திய அந்த பன்னிரண்டு குழு திருத்தூதருடைய குழுமம் நிறைவு பெறுவதற்காக ஒருவரை தேர்ந்தெடுக்க முயற்சிக்கின்றார்கள். அப்படி அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது எதை அடிப்படையாக கொண்டு இரண்டு குணங்கள் அவரிடம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்புகின்றார்கள். ஒன்றாவது, இயேசு திருமுழுக்கு பெற்றதிலிருந்து அவர் விண்ணேற்றம் அடைந்தவரை அவரோடு இருந்திருக்க வேண்டும். இயேசுவோடு உடன் நடந்தவராக இருக்க வேண்டும். பன்னிரண்டு திருத்தூதரை தவிர மற்ற சீடர்கள் ஒருவராக இருந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, இயேசுவின் உயிர்ப்பை கண்களால் கண்ட சாட்சியாக இருக்க வேண்டும் என்பது. இயேசு நடந்ததாக இயேசுவை அனுபவித்த அனுபவம் மிக்கவராக இருக்க வேண்டும். இதுவே இதற்கான தகுதியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. இப்படி அவர்கள் உணர்ந்திருந்தாலும் அழைப்பு என்பது ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது என்பதை உணர்ந்ததினால்தான் ஆதி திருச்சபையிலே நூற்றி இருபது திருத்தூதர்களோடு பேதுரு எழுந்து நின்று ஒன்றாக நின்று ஜெபிக்கின்றார்கள். ஜெபித்து இறைவன் கையிலே ஒப்படைத்து, தெய்வமே, இந்த இருவரிலே யாரை தேர்ந்தெடுக்கின்றாய் என்று சொல்லி மத்தியா மற்றும் யோசேப் என்கிற இருவருடைய பெயரை குலுக்கி போடுகின்ற பொழுது அதிலே மத்தியா தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அவர் திருக்கூட்ட திருத்தூதருடைய கூட்டத்திலே இவர் சேர்த்து கொள்ளப்படுகின்றார். இவ்வாறு சேர்த்து கொள்ளப்பட்ட மத்தியா இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு பாலஸ்தீனம் மற்றும் அதை சுற்றி பகுதி இருக்கின்ற பகுதியெல்லாம் இயேசுவை அறிவித்ததாகவும், மேலும் இவர் யூதேயா அதன் சுற்றுப்புறம் இங்கிருக்கின்ற பகுதிகளிலே நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கயவர்கள் அவரை வாளால் வெட்டி கொன்றதாக அவருடைய மறைசாட்சி வாழ்வை பற்றி சொல்லப்படுகின்றது. இவருடைய மரணத்தை பற்றி தெளிவான குறிப்புகள் இல்லை. இவர் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார் என்று ஒரு சிலர், அறுபத்தி நான்காம் ஆண்டிலே கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என்றும், மற்றும் ஒரு சிலர் எருசலேமில் தலை வெட்டப்பட்டு இவர் உயிர் நீத்தார் என்றும் இவரை பற்றி சொல்லுகின்றார்கள். எப்படி இருந்தாலும் இவர் மறைசாட்சியாக இயேசுவுக்காக தன் உயிரை முழுமையாக அர்ப்பணித்தவர். எப்படி ரோமர் புத்தகம் எட்டு முப்பதிலே படிப்பதை போல தாம் முன்குறித்தவரை அழைக்கின்றார், அழைத்தவரை தனக்கு ஏற்புடையவராக மாற்றுகின்றார், ஏற்புடையவரை தம் மாட்சிமையிலே பங்கெடுக்க செய்கின்ற வார்த்தைக்கேற்றார் போல மத்தியாவுடைய வாழ்வும் அற்புதமாக இருந்தது. மத்தியா கடவுள் தேர்ந்தெடுத்தார், அழைத்தார், அழைத்து அவரை தமக்கு ஏற்புடைய பாத்திரமாக மாற்றி நற்செய்தியை பரப்ப அவருக்கு ஆற்றலையும் அதிகாரத்தையும் கொடுத்தார். இறுதியாக மறைசாட்சிய வாழ்வின் வழியாக தன்னுடைய மாட்சிமையிலே பங்கெடுக்கச் செய்தார். ஆம் அன்பு சகோதரமே, இந்த மத்திய விழாவை சிறப்பிக்கின்ற நாளிலே மற்றொரு மனிதரை பற்றியும் சிந்திக்க வேண்டியது உன்னதமான நிகழ்வாக இருக்கின்றது. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். நம்ம அந்த அழைப்பிற்கு ஏற்ப வாழ வேண்டும். அதைத்தான் ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஆறு ஒன்றிலே பவுலுடையார் சொல்லுகின்ற பொழுது, பெற்றுக்கொண்ட அருளை வீணடித்து விட வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கடவுள் கொடுத்த அருளை நாம் பயன்படுத்தாத பொழுது அது நம்மிடமிருந்து பறித்து எடுக்கப்படும் என்று சொல்லி திருவழிபாடு புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, அழைப்பு என்பது இறைவனுடைய தனிப்பட்ட கொடை. இந்த கொடையோடு கூட அதற்கான ஆசீரையும் கடவுள் கொடுக்கின்றார். அருள் வாழ்வை அவர்களுக்கு கொடுக்கின்றார், போதிக்கின்ற அதிகாரத்தை கொடுக்கின்றார், உடனிருக்கும் அனுபவத்தை அவர்கள் கொடுத்து தேற்றுகின்றார், அற்புதங்கள் அதிசயங்கள் வழியாக அவருடைய வாழ்க்கைகளை மெய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இத்தகைய அருளை தாங்கி இருக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த அருள் வாழ்விற்கு ஏற்ற விதத்திலே தன் வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் அந்த அருள் நம்மிடமிருந்து பறித்து எடுக்கப்படும். இதைத்தான் ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஆறு ஒன்றிலே படிக்கின்ற பொழுது பவுல் அழகாக சொல்லுவார், பெற்றுக்கொண்ட அருளை வீணடித்து விட வேண்டாம் என்று சொல்லி. விவிலியத்தை பார்க்கின்ற பொழுது எத்தனையோ மனிதர்கள் பெற்றுக்கொண்ட அருளை வீணடித்தவர்கள். ஆதி பெற்றோர் இறைவனோடு இருக்கின்ற வாழ்வை இழந்து போனார்கள். சவுல் இஸ்ரவேல் மக்களாக அரசனாக இருக்க வேண்டியவன் புறக்கணிக்கப்பட்டான். மேலும் ஏலியின் குடும்பத்தார், குருவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பம் புறக்கணிக்கப்பட்டது. எசாயு கூழுக்காக தன் தலைச்சன் மகனுடைய உரிமையை விட்டுக் கொடுத்தான். இப்படி வெவ்வேறு மனிதர்களை பார்க்கலாம். அதை போலதான் இன்று நற்செய்தி படிக்கின்ற யூதாஸ் இஸ்காரியோத்தும் திருத்தூதர்களிலே திருத்தூதர் ஆண்டவரோடு இணைந்து வாழ்வதிலே, இறை வல்லமை பெற்றுக்கொள்வதிலே, அவருடைய அப்பத்தை பிட்டு அவரோடு உண்கின்ற ஆசிரியை பெற்றிருந்த யூதாசு ஆண்டவருக்கு பதிலாய் அகிலத்தை நேசிக்க ஆரம்பித்தான். கடவுள் மீது கண்களை வைப்பதற்கு பதிலாய் காசின் மீது கண்களை வைக்க ஆரம்பித்தான். அழைப்புக்கேற்ப வாழ வேண்டியவன் அதை உதாசீனப்படுத்தினான். எனவே திருத்துதர் கூட்டத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டான். இதைத்தான் பவுலடியார் ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்திலே சொல்லுகின்ற போது, பொருளாசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேராக இருக்கின்றது. அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்திலிருந்து பிளன்று பல வேதனைகளை தங்களுக்கு தாங்களே வருவித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன வார்த்தைக்கு முழுமையான அர்த்தம் யூதாசை சொல்லலாம். அவன் தன்னை முழுமையாக இழந்து போனான். இதற்கு வேறு யாரும் பொறுப்பு அல்ல, வேறு யாரும் இதற்கு காரணம் என்று சொல்ல முடியாது. அதற்கு அத்தகைய நிலைக்கு அவனே காரணமாக அமைந்து விட்டான். ஆக இறைவன் கொடுத்த அருளை இழந்து போன ஒரு மனிதன் இறைவன் கொடுத்த ஆசிரியை பயன்படுத்தி அவருடைய மாட்சிமையை பங்கெடுத்த மத்தியா. இந்த இருவருடைய இந்த நிகழ்வின் வழியாக இறைவன் நமக்கு இரண்டு பாடங்களை சொல்லிக் கொடுக்கின்றார். ஒன்று, இறைவன் தமது அருளை கொடைகளையும் வழங்கும் போது அதை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கொடைகள் நம்மை தேடி வருகின்ற பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அதை தக்க விதத்திலே வைத்து பாதுகாப்பதில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பெற்றுக்கொண்ட அருளுக்கு ஏற்றார் போல வாழ்க்கையை மாற்றி அதை ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த இரண்டு நிலைகளும் இல்லையெனில் நமக்கும் யூதாசு நிலையே ஏற்படும். ஆகவே அன்பு சகோதரமே, நாளை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் அருட்சாதன கொண்டாட்டத்தின் வழியாக இறைவன் நம்மை தேடி வருகின்றார். தேடி வருகிற ஆண்டவர் அபரிவிதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு கல்வாரி பலியிலும் இறைவன் கொடுக்கின்ற அருளை பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோமா? அப்படி பெற்றுக்கொண்ட அருளை அந்த நாள் முழுவதும் வாழ்ந்து இயேசுவுக்கு சான்று பகர்வர்களாக நம்முடைய வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்ளுகின்றோமா? சிந்திப்போம். எத்தனையோ நேரங்களிலே தகுந்த தயாரிப்பில்லாமல் கல்வாரி பலியிலே பங்கெடுக்கின்றோம். கல்வாரி பலியில் வருகின்ற ஆசிரை முழுமையாக பயன்படுத்தாமல் இந்த உலகப்போக்கான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே இறை அருளை கேட்போம். ஆண்டவரே, எப்பொழுதும் உமக்காக காத்திருக்கின்ற வாஞ்சை எனக்கு கொடு, உம்முடைய அருள் நிலைத்து வாழ எனக்கு ஆசிரை கொடு என்று சொல்லி மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.